They make way to the dais, accompanied by our Deputy Correspondent Sir, Shri Sriram Ray Mohan. It's a great They are also accompanied by our beloved correspondent, Shri MVL Velu.
வணக்கம். NEWS 4 செய்திகள். முகப்பேர் வேலம்மாள் பள்ளியில் நடைபெற்ற வேல்ஸ் கார்னிவல் 2024 பிரம்மாண்டமான கலை திருவிழா. சென்னை முகப்பேர் கிழக்கில் அமைந்துள்ள வேலம்மாள் பள்ளியில் ஜூலை 6, 2024 அன்று மாணவர்களின் தனித்திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் நடைபெறும் பயிற்சி வகுப்புகளின் தொடக்க விழாவான வேல்ஸ் கார்னிவல் 2024 மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவில் திரைப்பட நடிகர் கவின்ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவுக்கு தலைமை வகித்தார். மேலும் விருந்தினர்களாக நடன அமைப்பாளர் ஆல்வின், யோகா பயிற்றுவிப்பாளர் விக்ரம் மற்றும் புகழ்பெற்ற பாடகி செல்வி ஸ்ரீநிதி ஆகியோர் பங்களித்து விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் 555 மாணவர்களின் மேற்கத்திய நடனம் மற்றும் இந்திய பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து 85 யோகா மாணவர்களின் மூச்சை அடக்கக்கூடிய யோகா ஆசனங்களை நிகழ்த்தி காட்டினர். நுண்கலை மாணவர்கள் 201 ஓவியங்களை காட்சிப்படுத்தி அவர்களின் படைப்பாற்றல் திறனை சிறப்பித்து காட்டினர். மேலும் இவ்விழாவில் மாணவர்களிடம் உள்ள தனித்திறன்களை கண்டறிந்து அக்கலையினை கற்பிக்கும் ஆசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டனர். இந்த கலை நிகழ்ச்சியானது மாணவர்களின் திறமையை கொண்டாடியது மட்டுமல்லாமல், முழுமையான கல்வி மற்றும் எதிர்கால தலைவர்களை வளர்த்தெடுப்பதில் பள்ளியின் மிகச்சிறந்த அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்துவதாக இருந்தது. NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.